ஆமா, கொஞ்சம் இருங்கம்மா, கொஞ்சம் இருங்கம்மா. இவங்கள் வந்து இப்ப உங்களை மாதிரி ஒரு அனுபவம் வாய்ந்தவங்க இல்ல, இவங்கள் வளர்ந்து வர இளைஞர்கள். அப்ப கிருஷ்ணாண்ட ஒரு இளைஞர் குரூப் ஒரு 4-5 பொடியங்கள், தமிழ் புறவுல ஒரு இளைஞர்கள் 4-5 பொடியங்கள், ரெண்டு பேருக்கும் நானா நீயாண்ட ஒரு போட்டி ஒன்று வருது இதுல வந்து ஒரு தொழில் ரீதியாக வந்து. அப்ப இன்னொரு பக்கம் வந்து இந்த தேசிய கொடியை பிடிச்சிட்டாருன்னு சொல்லி இந்த சமூக வலைத்தளங்கள்ல பல எதிர்ப்பு வருது. ரெண்டு சைட்டாலையும் வந்து கிருஷ்ணாவை தாக்குறாங்க. அப்ப இவர் வந்து புலம்பெயர்ந்த தேசத்துல இருக்கிற உணர்வுகளை மக்கள், எங்களை மாதிரியான உணர்வுகளை மக்களை வந்து புரிந்து கொள்ளாம வந்து இவர் தமிழ் புரோவோடையும் இந்த தேசிய கொடியை பிடிச்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு குரூப்பாலையும் வந்து ஒரு மன அழுத்தத்துக்குள்ள இருந்துதான் அவர் செயற்பட்டவர். அந்த தருணத்துல வந்து இப்படியான பிரச்சனைகள் வரும் என்று சொல்லி அவர் அதை அவதானிக்கல வந்து அவத கருத்துல பெருசா வந்து எடுத்துக்கொள்ளல வந்து.
இல்ல இல்ல, அந்த இப்ப ஒரு வாய்ஸ் ஒன்று வந்திருக்கு, கிளிநொச்சி ஆளோட நான் உன்னை வந்து பார்க்கணும் சந்திக்கணும் நீ யாருலன்றது அப்படி ஒன்று வந்திருக்குது. மற்றது தமிழ் புரோவோட வந்து உள்ளுக்குள்ளால போன் எடுத்து தமிழ் புரோவோட முரண்பட்டிருக்கிறான். அப்ப தமிழ் புரோ சொல்லுது தன்னோட கதைச்சு முரண்பட்டது, அதாலதான் தான் வந்து இத கிருஸ்ணா பற்றி வந்து அவதூறா சொல்ல வேண்டிய தேவை இல்லைன்னு சொல்லி தான் அப்படியே கையை விட்டுட்டு போயிருப்பேன்னு சொல்லி தன்னோட போன் எடுத்து கேம கேட்டபடியா தான் தான் வந்து உண்மையை சொல்ல வேண்டி வந்தது.
இல்ல இல்ல,
தான் இவ்வளவு காலம் 4-5 வருஷமா கிருஸ்ணா வேலை செய்யுது, தான் எதுவும் சொன்ன நானோ ஒன்றுமே தண்டை இல்லை. தன்னோட நண்பன் மாதிரித்தனம் பழகி கொண்டு வந்தது. ஆனா ஏதோ ஒரு இதுல வந்து இப்ப ஒரு கொஞ்ச நாளைக்கு முதல்ல ஒரு கருத்து முரண்பாடு வந்துதான் தமிழ் ப்ரோ இப்படியான பிரச்சனை நடக்குதுன்றத நானும் உதவி திட்டம் செய்தனால் இப்படியான விமர்சனங்கள் வந்தது. அதால நான் உதவி திட்டத்திலிருந்து விலகிட்டேன்.
இல்ல இல்ல,
உதவி திட்டம் செய்கிறார்கள் இப்படி இப்படியான
அது அது உண்மைக்கு புறம்பான கருத்தை வந்து பதிவிட்டிருக்கிறார் தமிழ் ப்ரோ வந்து. இந்த தேசிய கொடிக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்த புலம்பெயர்ந்த தேசத்துல இருந்த உறவுகளும் தமிழ் புறவும் ஒன்று சேர்ந்து இவர் எப்படியாவது இந்த சமூக வலைத்தளங்கள்ல இருந்தும் இப்படியான சேவையில இருந்தும் ஒதுங்குறதுக்கு வந்து பிளான் பண்ணி செய்த சதிதான் இது. தமிழ் ப்ரோ ஆரம்பத்திலேயே இப்படி ஒரு யூடியூப் சேனல்காரர் வந்து இப்படி ஒரு குற்றம் செய்கிறாருன்னு சொல்லி நான் ஒரு காணொளி 40 நிமிஷ காணொளி போடுவேன் வந்து இதை பாருங்கன்னு சொல்லி ஏற்கனவே பதிஞ்சு விடுறார். அதே மாதிரி அந்த காணொலியை விடுறார். அந்த காணொலியை பார்த்த கிருஸ்ணா வந்து நேரடியாக கடைக்கு போய், தம்பி இந்த காணொலியை வந்து அகற்று, இது தேவையில்லாத இது வந்து இப்படி ஒரு குற்றச்சாட்டை இனிமேல வைக்காதன்னு சொல்லி தாழ்மையா போய் அவர் கேட்கிற அந்த கடைக்குள்ள கேட்கும்போது திரும்ப தமிழ் ப்ரோ வந்து காணொலி விடுறார். இவங்க இந்த காணொலி போடுறதுக்கு வந்து ரவடிசம் கொண்டு வந்து என்ன அதிகாரப்பூர்வமா வந்து பிளாக்மெயில் பண்றாருன்னு சொல்லி திரும்ப காணொலி போடுறார். இப்படித்தான் இது ஆரம்பிச்சது.
எப்படி ஆரம்பிச்சாலும் வந்த
அத்தோட வந்து அவர் அந்த உசுப்பேத்துற மாதிரி சொல்றாரு. தனக்கு 25 வயசு
நான் சொல்றேன், எப்படி
25 வயசு தனக்கு ஒரு புரிதல் இருக்கு, இவருக்கு புரிதல் இல்லை.
தமிழ் ப்ரோ வந்து
ஏத்தி விடுற மாதிரி தான்.
இது தமிழ் ப்ரோ வந்து என்னத்தை புலம்பெயர்த்த ஒரு முக்கியமான ஆள்கிட்ட வந்து சொல்லிக்கிற வந்து கொடி பிடிச்சதை சுட்டி காட்டித்தான் இதை பெருசாக்கினது.
இல்ல, எப்படி ஆரம்பிச்சாலும் தமிழ்
தனிப்பட்ட பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கிறேன்னு அவருக்கு
வீடியோ விட்டுருக்கலாம் தானே. இப்ப ஒரு தானே இப்ப பிள்ளைன்னு சொன்னா திருத்தலாண்டா விட வேண்டியான் கைய.
இல்லையா, தன் தனிப்பட்ட பிரச்சனையை எப்படி இதை சமாளிக்கலாம்னு தெரியாமல் தவிச்சதுதான் தமிழ் ப்ரோ. அதுக்கு யூஸ் பண்ணது வந்து கொடி பிடிச்சது. இதை நீங்கள் ஒரு
இல்ல, அது இப்ப என்ன சொல்லுங்க, அப்ப ஒரு அதே நேரத்துல யாரோ ஒரு ஆள் பவர்ஃபுல்லா ஒரு கொஞ்சம் ஃபேமஸ் ஆனா இருந்தால் கொடி பிடிச்சிருந்தாலும் கிருஷ்ணா மாதிரி ஒரு ஃபேமஸான ஒரு ஆள் வந்து யார் பிடிச்சிருந்தாலும் கட்டாயமா அந்த ஆளையும் இழுத்து வெளியில விட்டுருப்பாங்க. உங்களுக்கு தெரியும் தானே ஐயா? உங்களுக்கு அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் இன்றைக்கும் எங்களை போராட்டம், நான் சொல்றதை கேளுங்க, போராட்டம் அழிஞ்சு இந்த போராட்டம் அழிஞ்ச என்ன போராட்டம் மௌனிச்சு இன்று வரைக்கும் ஒரு உலகத்துல இருக்கிற ஒன்று ரெண்டு பேரை தவிர, ஒரு குறிப்பிட்ட கொஞ்சம் பேரை தவிர மற்றவன் எல்லாம் ஒரே ரத்தத்துக்கு ஊர்னாக்கள்ன்றது உங்களை எல்லாருக்கும் விளங்கத்தானே ஐயா வேணும். எவன் எங்கள ஈழத்துக்கும் எவன் எங்கள விடுதலைக்கும் எதிராக வந்து சின்ன ஒரு இது செய்கிறானா அவனை போட்டு அடிச்சிருவாங்க ஐயா.
அண்ணா எதிரா
மன்னிப்பு கேட்டாலும் விட மாட்டாங்க.
நகுலன் கொஞ்சம் இருங்க, அவரை கதைக்க
அந்த அளவுக்கு நெட்வொர்க் டிஜிட்டல் உலகம் வளர்ந்துட்டு ஐயா.
நான் ஒரு சுருக்கமா ஒரு கேள்வி அண்ணா, சுருக்கமா ஒரு அண்ணா சுருக்கமா ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். கிருஷ்ணாக்கு எத்தனை வயசு இப்ப?
கிருஷ்ணாக்கு அதைத்தானே தமிழ் ப்ரோ சொல்லுது. கிருஷ்ணாவுக்கு தன்னை விட வயசு கூட என்று தமிழ் ப்ரோ சொல்லுது.
29
தனக்கு 21 22 வயசு, கிருஷ்ணாக்கு 26
29. இன்றைக்கு போராட்டம் மௌனிச்சு எத்தனை வருஷம்?
போராட்டம் அவனுக்கு என்ன ஐயா?
15, 16 வருஷம்.
2010
கிருஷ்ணாக்கு எத்தனை வயசு அண்ணா?
15 16 வரையும் ஆச்சா.
ஒரே ஒரு நிமிஷம். கிருஷ்ணாக்கு எத்தனை வயசு அண்ணா அப்ப?
கிருஷ்ணாக்கு இப்ப எத்தனை? 28 வயசு.
இல்ல இல்ல, 16 வருஷம் கழிச்சண்ணா, 16 வருஷம் இல்ல இல்ல,
34 வயசு. 34 வயசு. 34 வயது அவனுக்கு.
34 வயசுண்டா 16 வயசு தானே, ஓகே தானே ஐயா? 17 வயசு.
அப்ப உங்களோட நீங்க போராட்டம்
பேட்டு
இல்ல இல்ல, எல்லா பேரும் கதைக்காங்க, கொஞ்சம் இருங்க. யாரு சந்தோஷ் அண்ணாவும் நகுலனும் கதைக்கட்டும், அதுக்கு பிறகு நீங்க கதைக்கலாம்.
சொல்லுங்க.
கோப்பி கட்டன அனுமதிக்கிறீங்களோ சரியா நான் கேட்கிற கேள்விக்கு இருந்தாலும் கேட்கிறேன். நீங்கள் அது பிள்ளைன்னு சொன்னால்
இல்ல இல்ல, கேளுங்க, நீங்க தாராளமா கேளுங்க. வந்து இந்த போராட்டங்கள் அந்த அதுகளை
நான் கேட்கிறேன். இந்த 16 வருஷம் கழிச்சு, 16 வருஷம் கழிச்சு பாக்கல வந்து கிருஷ்ணாக்கு எத்தனை வயசு?
அதான் 17 வயசு.
17 வயசு. அந்த ஒரு 17 வயசுல வன்னிக்கே வராத, போராட்டத்தை பற்றி அனுபவம் தெரியாத ஒரு கிருஷ்ணா செய்யற பிள்ளையா உங்களோட போராட்டத்துல இருந்து ஈடுபட்டு போராட்டத்தோட ஊரின ஒரு தலைவர் வந்து ஒரு பொறுப்பாளர் வந்து எதிரா வந்து வந்து இன்னும்
நண்டு கறி எடுங்க.
உங்களோட போராட்டம் பண்றது பிள்ளையான கருத்து.
காட்டி கொடுக்குற
உங்களோட போராட்டம் பண்றது
இல்ல
கோபி கோபி நண்டு கறி நண்டு கறி.
வெயிட் வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு ஒரு தலைமை இருக்கு, உங்களுக்கு ஒரு தலைமை இருக்குன்னு சொன்னா நீங்கள் இதுவரை யாராவது நீங்க எல்லாரும் வந்து அவனை பற்றி புள்ளையா சொல்றீங்க, கொடி பிடிச்சிட்டான் கொடி பிடிச்சிட்டான். யாராவது அவனை பற்றி தனிப்பட்ட ஒருத்தர் வந்து காய்ச்சிங்களா? நாங்களாம் இதுக்கு பொறுப்பு, அவரை விடுங்கன்னு சொல்லி காய்ச்சிங்களா?
அப்படி என்ன காய்க்கிற
நீங்க தூண்டி தூண்டி விடுறீங்க என்ன எல்லாரும்.
அவருக்கா மற்றவங்க எப்படி காய்க்கிறது?
வெட்டி போய், வெட்டி போய் கொஞ்சம் இருங்க. அவர் வந்து சந்தோஷம் அவங்களும் கதைக்கிறாங்க, ரெண்டு பேரும் கதைக்கட்டும். உங்களோட சந்தர்ப்பம் வரும்போது கதைங்க.
என்னன்னு சொன்னா நகுலன், நீங்க சொல்றீங்க 17 வயசுல கிருஸ்ணா போராட்ட வன்னிக்குள்ள இருக்க இல்ல, போராட்டம் சம்பந்தமா இருக்க இல்லைன்னு சொல்லி நீங்க சொல்றீங்க.
ஹலோ,
ஆமாம்,
ரைட். அப்ப நான் சொல்றேன், போராட்டம் முடியக்கும் முதல் ஐயா எத்தனையோ சமாதான காலங்கள் வந்தது, சரியா? இப்ப அப்ப சமாதான காலங்கள் வந்தது, எங்களுக்கும் ஆமிய தெரியாம தான் நாங்கள் இருந்த நாங்கள், சரியா? நான் 86ஆம் ஆண்டு பிறந்த நான், எனக்கும் ஆமிய தெரியாது. இப்ப 2001ஆம் ஆண்டு ஆனாரவ சண்டை வெற்றி விழாக்கு முகமால பாதை, இங்கால புளியங்குள பாதை ரெண்டையும் தவிர்த்து எனக்கு ஆமிய தெரியாது, உண்மையிலே ஆமிய தெரியாது.
உங்களை மாதிரி தான் நானும் வந்து
எனக்கு அந்த பாதை திறந்தா பிறகு அந்த பாதையால பாசம் எடுத்து உள்ள போன அப்புறம் தான் ஆமிய தெரியும். நான் பெரிய முழிப்பிதுக்கத்தெல்லாம் போய் வாரது, சரியா? அப்ப நான் சின்ன படியன், எனக்கு 16 2004 ஆண்டு 86 எனக்கு நான் படிச்சு கொண்டிருக்கிறேன். ஆனா நானே பயந்தான் போய் வாரேன். ஆமி எனக்கு அப்பதான் ஃபர்ஸ்ட். நான் பஸ்ல போய்க்க ஆமியை பார்த்துட்டு போவேன், இதை அந்த செக் பண்ணிக்க முகமாலையில செக் பண்ணுவாங்க. அப்ப அதே மாதிரி ஐயா கிருஸ்ணாண்ட வயசுக்கு வந்து இயக்கம் உள்ளால வேலை செய்தாதானே.
ஆனா குறுக்குறதுக்கு மன்னிக்கணும், கிருஸ்ணாக்கு 14 வயசு, 17 வயசு இல்ல, மன்னிச்சு கொள்ளணும்.
நான் 13 வயசுல இவர் இப்ப 17 வயசுல இல்லைக்கா நான் யோசிச்சேன்.
14 வயசு
எப்படி ஐயா? இப்ப சரி, நான் அப்படி விட்டுட்டு போனாலும் கிருஸ்ணா இன்றைக்கு வந்து இவ்வளவுத்துக்கு யூடியூப்ப நீ இவ்வளவுத்துக்கு கிருஸ்ணா நீங்கள் வேலை செய்திருக்கிறீங்க, இவ்வளவு அறிவு இருக்குது, நாலேஜ் இருக்கு, யூனிக்கு போயிருக்கீங்க, யூனியில ஒவ்வொரு மாவீரர் நாள் கொண்டாடுறாங்க, முள்ளிவாய்க்கால் கொண்டு வர்றாங்க, எல்லாம் கொண்டாடுறாங்க. இந்த யூடியூப் ஃபுல்லா விடுதலை சம்பந்தமா இருக்குது. என்ன யூடியூப்புக்குள்ள பயணிக்கிற ஒரு நெட்வொர்க் டிஜிட்டல்ல பயணிக்கிற ஒரு ஆளுக்கு விடுதலை சம்பந்தமாகவும் விடுதலை போராட்டம் சம்பந்தமாகவும் தெரியாமல் போயிட்டுது என்றால் இது எந்த வகையில ஏற்றுக்கொள்ளலாம்னு நீங்க நினைக்கிறீங்க?
சந்தோஷம் சந்தோஷம். இதுக்கு
அதுலயும் வந்து கிருஸ்ணா ஒரு படிச்சா
எங்கட போராட்டத்துல உங்களோட என்ன சொல்லி எங்கட போராட்டத்துல கடைசி மட்டும் நின்றவர் கொடியேத்துற சிங்கள கொடிய. அது நீங்க பாத்தீங்களோ பாக்கலையோ எனக்கு தெரியாது, நான் பார்த்தேன். அதை விட இது என்ன
இல்ல இல்ல இல்ல, இயக்கத்திலே இருந்தாக்களே பெரிய தளபதி மாதிரியே காட்டி கொடுத்து துரோகிகளாகவும் இருக்கிறாங்க. இப்ப அவங்களே நாங்கள் விடுவோம் ஐயா. இப்ப அவங்களே
ஓகே ஓகே, கொஞ்சம் அமைதியா இருங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க. சந்தோஷம் தான். நீங்க கதைக்கிறதெல்லாம் நியாயமான கேள்வி, அதை நானும் ஏற்றுக்கொள்ளல. வந்து அந்த சுதந்திர தின நாள்ல வந்து நாங்கள் ஒரு கருப்பு நாளா இது அனுஷ்டிக்கிற நாள்ல
நானும் ஆனா நான் என்னத்தை
மக்களால வந்து பெரிதும் மதிக்கப்படுற கிருஷ்ணா வந்து அதை அவர் தன்னாலே உணர்ந்து மன்னிப்பும் கேட்டிருக்கிறார். எனக்குள்ள ஒரு இதன்னு சொன்னா வந்து அவர் ஒரு இளைஞர் வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ ஒரு தவறு செய்துட்டார். அவர் வந்து விரும்பி போகல, அவர் ஒரு நண்பர் மூலமா தான் போறார். நண்பர் தான் கூட்டிக் கொண்டு போறார். அந்த ஒரு நண்பர் வந்து சில நேரம் ஒரு நல்ல நண்பர் வந்து அவர் விரும்பலாட்டியும் வந்து அவர் மனசை மாத்தி இப்ப இருக்கிற அரசாங்கம் ஒரு நல்ல அரசாங்கம், இந்த அரசாங்கத்துக்கு வந்து எங்கட யாழ் மண் மக்கள் வந்து பெரும்பான்மையான வாக்களை போட்டிருக்கிறாங்க, இது ஒரு பெரிய இஷ்யூவா வராதுன்னு சொல்லி அவர் ஒரு பிரெயின் வாஷ் பண்ற மாதிரி கூட்டிக் கொண்டு போய் சும்மா கொடியை போய் ஒரு ஆதரவு கொடுத்துட்டு வருவோம்னு கூட்டிக் கொண்டு போய் ஒரு ரெண்டு மனதுல போயிருக்கலாம் தானே அவர் வந்து.
சரி, கோபி கோட்டை அண்ணா அப்படி போனவர்
கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க அண்ணா, ஈழமண்ணா ஈழமண்ணா கொஞ்சம் இருங்க. சந்தோஷம் நான் இதை கேட்கிறேன். சந்தோஷம் உங்கள்கிட்ட கருத்து சொல்லுங்க அண்ணா.
ஓ யா, நீங்க சொன்ன மாதிரி அப்படி போயிருந்தாலும் பிரச்சனை இல்லை. சரி, நான் அதுக்கு வாரேன். அவர் சரி, அவர் அப்படி தெரியாதனமா போயிட்டார். அவர் என்பிபி அரசாங்கத்தின் டைம்ல வந்து கொடியை பிடிச்சிட்டார். நான் கேட்கிறேன் என்ன சொன்னா, இந்த யாழ் மாவட்டத்துல என்பிபி அரசாங்கத்துல இப்ப மூன்று பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி இருக்கிறார். சரியா? மட்டும் வெளிநாட்டுக்காரர் புஷ் பண்ணியா இல்ல வெளிநாட்டுக்காரரால கிருஸ்ணா அரெஸ்ட் பண்ணப்படல. அப்ப அங்க உதவி வேண்டின இந்த மக்கள் எங்க என்பிபி அரசாங்கத்துக்கு போய் கொடி பிடிச்சல இருந்து ஆரம்பிச்சேன்னு சொன்னால் இப்ப கிருஷ்ணாக்கா இப்ப கிருஷ்ணாவை உள்ள போட்டுட்டாங்க. கிருஷ்ணாக்கு எந்த ஆதரவும் இல்லையா? இப்ப நான் கேட்கிறேன், கிருஷ்ணாக்கு இப்ப யாழ் மாவட்டத்துல எந்த ஆதரவுமே இல்ல. அல்ல இலங்கையில ஆதரவு கிருஷ்ணாவை வெளியில எடுக்கலாது
யாழ் மாவட்டத்துல எந்த ஆதரவு இல்லைன்னா அது பிள்ளை என்ன நீங்க கேட்கறது. இப்பத்த நிலைமையில வந்து இப்ப பாருங்க, கிருஸ்ணா என்ன காரணத்துக்காக போனதுன்னு உங்களுக்கு தெரியும். பிடிச்சது கொடி, இதுதான் காரணம். ஆனால் அரெஸ்ட் பண்ணது என்ன? 18 வயசு பிள்ளை இல்லையோமோ? அப்ப எங்க நிக்குது? என்ன பிரச்சனை? காசு. இதுதான் மெயின் பிரச்சனை. அப்ப யாழ்ப்பாணத்துல உள்ள அவ்வளவு மக்கள் உதவி நாடுல மக்கள்கிட்ட எல்லாம் வந்து காசு இருக்கோ, நாங்க கிருஸ்ணா காப்பாற்றுவோம்னு சொல்லி கொண்டு இப்ப போலீஸ்கிட்ட கொடுத்து மீட்க கூட காசு இருக்கோ? இல்ல. இதுதான் பிரச்சனை. இது யார் செய்யணும்?
ப்ரோ காய்ச்சி முடிச்சு போட்டு டைம் தாங்க ப்ரோ, டைம் தாங்க.
என்னன்னு சொன்னா ப்ரோ, நான் வந்து நேரலையே இன்னொரு 10-15 நிமிஷத்துக்குள்ள நிப்பாட்டிடுவேன். என்னன்னு
டைம் தாங்களா ப்ரோ?
நான் முடிக்கிறேன் ஐயா. என்ன பொறுத்தளவுல இது வந்து சுமூகமா முடிச்சிருக்கலாம் ஐயா. இந்த பிரச்சனை கிருஷ்ணாவும் வடிவா கையாண்டிருக்கலாம். இதுல வந்து என்ன பொறுத்தளவுல கிருஸ்ணா உள்ளுக்க போறதுக்கு கிருஷ்ணா தான், கிருஷ்ணாவும் கிருஷ்ணாவோட சேர்ந்தவர்கள் தான் காரணம் என்று நான் சொல்லுவேன். மற்றாக்களை நீங்க குற்றம் சாட்டாங்க, இலங்கையில இருக்கிறாக்களை குற்றம் சாட்டுங்க.
அவர் வந்து அவர் வந்து ஒரு பேபியா?
இலங்கையில இருக்கிறாக்களை நீங்க குற்றம் சாட்டுறேன்டா சாட்டுங்க. வெளிநாட்டுல உள்ளாக்களால தான் கிருஷ்ணா உள்ளுக்க போனது.
வெளிநாட்டுல இருக்கிற மக்களால இல்லைன்னா கொஞ்சம் இப்ப 2 மாசமா வந்து ஒன்று ரெண்டு நேரலையில வந்து கிருஷ்ணாவை போட்டு தாக்கினாங்க தெரியுமா? அந்த
அவங்க இப்பயும் போட்டு தாக்குவாங்க ஐயா, நாளைக்கும் போட்டு தாக்குவாங்க.
அவங்க தான் மெயின் காரணம்.
நான் உங்களை சொல்றேன்.
டைம் தாங்க ப்ரோ காய்க்கிறதுக்கு.
ஐயா உங்களை வாரம் வாரம் ஒன் செகண்ட். நான் நாளைக்கு ஒரு வீடியோ இயக்கத்துக்கு எதிராக விட்டுட்டேன்னு சொன்னா சும்மா அனல் பறக்கும். சும்மா இந்த டிக்டாக்கால வந்து நான்
பார் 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 பார். இதுல வந்து அனல் பறக்குமோ அனல் பறக்கும். இது டிக்டாக் வந்து இது சோசியல் மீடியா.
ஐயா நான் சொல்றதை கேளுங்க. நான் வந்து
நீங்க என்னத்தை காய்ச்சாலும் நீங்க என்னத்தை காய்ச்சாலும் நீங்க லோயர் இல்ல சரியா? ஹலோ,
முழு வலைத்தளங்களையும் என்ன போட்டு அடிப்பாங்க.
சந்தோஷ் காய்க்கிற கேளுங்க. நாங்களும் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி
வெற்றி ப்ரோ, உங்களுக்கு டைம் தருவாங்க.
ஓகே ஓகே ஐயா, நீங்க கதைங்க, நான் முடிக்கிறேன். கதைங்க, அவரை விடுங்க.
இல்ல இல்ல சந்தோஷம். நான் உங்களோட கருத்தை ஒரு 2 நிமிடத்துக்குள்ள சொல்லிட்டு முடியுங்க. நான் வந்து
முடியுங்க.
நான் அதான் ஐயா சொல்றேன். இது வந்து இப்ப என்ன இலங்கையை பொறுத்தளவுல இது வந்து சுமூகமா முடிக்க வேண்டிய பிரச்சனை. இப்ப கிருஷ்ணாவும் இவ்வளவு பெரிய இதுகள் செய்திருக்கிறார். ஒரு லோயரை பிடிச்சோ ஏதோ பிடிச்சி இது வந்து பெருசா இதண்ட தேவையில்லை. ஆனா இது எவ்வளவுக்கு அங்க இதாயிட்டு இதுல சொல்ல தெரியல. அவ்வளவுதான் என்னால.
நான் 19ஆம் தேதி மட்டும் கிருஷ்ணாவை பற்றியான நேரெல்லாம் தொடர்ந்து போட்டு கொண்டிருப்பேன்னா எனக்கு சரியான நான் ஒரு 8 மணியை போல போட்டு இப்ப 2 மணி நானும் படுக்க போறேன்.
கோபிக்கோட்டை, இனி உங்களோட லைஃபே இனி இதுதான். இது போட்டு கொண்டு இருக்கணும் கிருஷ்ணாக்காக நீங்க.
நிச்சயமா நிச்சயமா மாற்று
சொன்னா சொல்றது கேளுங்க.
இது தொடர்ந்து அடுத்த இப்ப இது போவோம். அந்த இதுல இருக்கிற நீங்கள் கழுகு பார்வையை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா
முருகட்டாஞ்சனி நண்பா, முருகட்டாஞ்சனி நண்பா.
கிருஷ்ணாக்கா வந்து நீங்க கதைங்க பிரச்சனை இல்ல. ஆனா நீங்க இதுல வருங்கால
கழுகு பார்வை என்ன நேரில் போடுறீங்களா?
முருகட்டாஞ்சனி நண்பா நண்பா முருகட்டாஞ்சனி நண்பா.
நன்றி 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 நன்றி. கழுகு பார்வையை ஃபாலோ பண்ணுங்கன்னா அதுல இருக்கிற எல்லா
நான் ஓப்பனா சொல்றேன் கேளுங்க. இல்ல ஓப்பனா சொல்றேன். இது வந்து நீங்க சொல்றீங்க நாட்டுல வந்து ஃப்ரெண்டால ஏற்பட்டன்றது அது ஒருத்தன் யாரு தமிழ் புரோன்றோம். சரி ஒண்ணு கேக்குறேன். தமிழ் புரோ வந்து 3 மாசம்
அண்ணா கொஞ்சம் நேரலையா போடுறியா? நேரலையா போடுறியா?
பேபியா?
குமரண்ணா குமரண்ணா நேரலையா போடுறியா? நீ வந்து
ஓ நான் போடுறேன். என்னன்னு சொன்னா
அண்ணா போடு போடு, நான் வாரேன், நீ போடு. ஒரு கொஞ்ச நேரம்.
அது வந்து புள்ள ப்ரோ, புள்ள ப்ரோ. நீங்க கதைக்கிறதெல்லாம்
வெட்டி போய் வெட்டி போய் கழுவு பார்வையை ஃபாலோ பண்ணுங்க. அங்க
இல்ல இல்ல அவன் இருக்கிறான். என்னடா ஃபாலோல தான் இருக்கிறான். நான்
ஓகே அதுக்கு வாங்க. நான் நேரலையா நிப்பாட்டுறேன் இப்போதைக்கு வந்து நீங்க அதை தொடருங்க. நான்
முருகட்டாஞ்சில போய் நீங்க எங்க ஓடுறீங்க? முருகட்டாஞ்சில போய்
அண்ணா படுக்க போறேன். 8 மணிக்கு நான் போட்டுனானே இப்ப 2 மணி ஆகுது.
வெட்டி போய் அவன் வெட்டி போய் அவன் நிப்பாட்டினா நான் தான் லைஃப போடுவேன். நான் நிப்பாட்டிக்கல அவன் போடுவான். மாறி மாறி தான் ரன்னிங் பண்ணிட்டு இருக்க மாதிரி ரெண்டு பேரும்.
என்னன்னு சொன்னா இப்ப நீங்க நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்றேன். இந்த வருங்கால இளைஞர் தலைவர் கிருஷ்ணான்றியல் எங்கள் தலைவன் கிருஷ்ணான்னு நீங்கள் அடிக்கிறீர்கள்.
இங்க ஒருத்தர் தலைவர் ஆயிராது.
இப்படி
ஒன்று சொல்றேன், ஒன்று சொல்றேன். ஈழத்து அமைச்சர் பிரபாகரனை கூட தலைவனா ஏற்றுக்கொண்டேன். அவரை கூட ஒழிச்சு போட்டானுகள். இவர் நேற்று வந்து தலைவராக
அண்ணா, அண்ணா, இப்படி எந்த தளத்துல வந்து இப்படியான கருத்துக்கள் வந்து
நீங்கள் தான் ஐயா, நான் ஒரு வகையில நான் உங்களுக்கு சொல்றேன், எனக்கு தெரிஞ்ச
வெற்றி போய் தயவு செய்து மன்னிச்சு கொள்ளுங்க. இதுல தேசிய
நீங்கள் தான் ஐயா அவனை வரவிடாம செய்த
தேசிய தலைவர் இழுக்க வேண்டாம், ப்ளீஸ்.
இதுல வந்து தேசிய தலைவையோ போராட்டத்தையோ தயவு
இது வந்து அண்ணா இளைஞர்களின் தலைவன். சரி, இளைஞர்களின் தலைவன்
வெற்றி போய் நான் தான் இறக்கி நான் வந்து
இளைஞர்களின் தலைவன் என்று நீங்க போட்டீங்கன்னு சொன்னா
நீங்க தேசிய தலைவர் பேரையோ போராட்டத்தையோ
வலைத்தளங்களிலே அவன்
கிருஷ்ணா, கிருஷ்ணா, கிருஷ்ணா
விமர்சனம் போய்க்கொண்டிருக்குது. நீங்க இளைஞர்களின் தலைவன் என்று சொன்னால் அப்ப இதுக்குள்ள சம்பந்தப்பட்டவங்க என்ன செய்வாங்க?
அம்மா டுடு சந்தோஷ், காய்ச்சி முடிஞ்சா? காய்ச்சி முடிஞ்சா?
ஓகே, வெற்றி போய்.
கொஞ்சம் போடுங்க, 2 நிமிஷம் போடுங்க, 2 நிமிஷம் போடுங்க.
இதெல்லாம் வந்து அவனுக்கு பாதகமா தான் அமையும் ஐயா.
அந்த 21
ஓகே, 2 நிமிஷம் வெற்றி போய்க்கு கொடுங்க. இதுக்கு பிறகு கழுகு பார்வை இந்த நேரிலே ஃபாலோ.
மாவீர தினங்கள் வார நேரத்திலேயாவது இந்த தேசிய எங்கட போராளி
ஈழமண்ணா, ஈழமண்ணா, நாங்கள் தொடர்ந்து பயணிப்போம். 19ஆம் தேதி மட்டும் நான் நேரில் போட்டுக்கொண்டே இருப்பேன்.
கொஞ்சம் போருங்க, கொஞ்சம் போருங்க, கொஞ்சம் போருங்க. நான் என்ன சொல்ல வரேன், எல்லாருக்கும் வணக்கம்.
நீங்க சாரு போட்டுக்கொண்டே இருங்க எங்கள் தலைவர்.
எல்லாருக்கும் வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம் ப்ரோ. நான் ஒன்று சொல்ல வரேன்.
அம்மா, அம்மா நன்றி, அம்மா நன்றி. நீங்க நிச்சயம் வந்து இதுல கலந்து கொள்ளணும். வந்து உங்களோட மகன் கிருஷ்ணாக்கு ஆதரவு தொடர்ந்து வழங்கி கொண்டே இருக்கணும்.
ஆனா வந்து அவர் இயக்க கொடி
அர்ச்சுனா தலைவர் தலைவர்கிட்ட பாட்டெல்லாம் போட்டு டிக்டாக் செய்யறாங்க. அங்க
ஒரே ஒரே தலைவன் தான்.
ஹலோ ஹலோ, கொஞ்சம் போருங்க ப்ரோ. காய்க்க விடுங்கடா, விடுங்கடா காய்க்கிறதுக்கு.
எங்கட தலை எங்க அவங்க சேனல்ல வந்து டாக்டர் அர்ச்சுனா பைத்தியம் அர்ச்சுனா வந்து கவிதைகள்
கொஞ்சம் பொறுங்க. கோபி, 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 கொஞ்சம் பொறுங்க,
எல்லாரும் அமைதியா இருங்கப்பா. இந்த வெற்றி போய்க்கு ஊரவன் 2 நிமிஷம் டைமை கொடுங்கப்பா. என்னையும் காய்க்க வர்றீங்களா, ஊரவனையும்
கொஞ்சம் கொஞ்சம் பொறுங்க, கொஞ்சம் பொறுங்க. என்னன்னு சொன்னா அவர் வந்து கிருஷ்ணா வந்து ஸ்ரீலங்கா கொடியை தூக்கினது பெரிய பிரச்சனை இல்ல, பிரச்சனையே இல்ல, அது ஒரு பிரச்சனை இல்ல, சரியா?
சந்தோஷம் பிரச்சனை இல்லைன்னு சொல்றாரு, பாத்தீங்களா?
ஓ, அது ஒரு பிரச்சனை இல்ல.
ஈழமண்ணா பிரச்சனை இல்லை என்றார்.
அது ஒரு பிரச்சனை இல்ல. நீங்க வந்து எவ்வளவு கேவலம்
சந்தோஷம் பாத்தீங்களா? பிரச்சனை இல்லை.
பாத்தீங்களா? சந்தோஷம். இவர் வந்து எங்களுக்கு இனத்துக்கு தேசத்துரோகி இவர் தான், கிருஷ்ணா இல்ல.
பிரச்சனை
அவர் வந்து பிரச்சனை இல்ல. சரி, மற்றது வந்து அஞ்சிமார் காசு கொடுத்தாங்களோ கொடுக்கலையோ அதுவும் எங்களுக்கு பிரச்சனை இல்ல. அது அஞ்சிமார் காசு, காசு, அதுவும் பிரச்சனை இல்ல.
என்ன பிரச்சனை ஐயா
அவர் செஞ்ச ஒரே ஒரு பிரச்சனை வந்து என்னன்னு சொன்னா,
யாரு? குமரன், நீ லைவ் போடுறியா இல்லையோ வந்து?
பிள்ளை இந்த வீடியோ எடுத்து அந்த அப்படி கேவலப்படுத்தினதுதான் பிரச்சனை. ரெண்டாவது செத்தால் பிரேம ஒரு பிரேம
லைஃப் நான் போடுறேன்.
வெட்டி பாய், வெட்டி பாய், கழுகு.